தற்போது நான் பேப்பர் மில் சாலை, இந்த சாலையில்தான், இந்த இடத்தில்தான் நிற்கிறேன். ப்ளூ டாட் குரியர் கம்பெனி வாசலில் நடைப்பயிற்சிக்காக இன்று மாலை பெரம்பூர் செல்ல வேண்டும் என்று தான் வந்தேன். வரும் வழியில் ஒரு நண்பரை பார்த்தேன். அவருடன் பேசி கொஞ்ச நேரம் அவருடன் அங்கே உலாவிவிட்டு நடைப்பயிற்சியும் செய்தேன். பிறகு அவரை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இப்பொழுது இந்த இடத்தில் வந்து நிற்கிறேன். இங்கிருந்து வீட்டிற்கு செல்ல வேண்டும். எப்படியும் ஒரு 3 கிலோமீட்டர் நடைப்பயிற்சியாக முடியும். இந்த பேப்பர் மில் சாலை எப்படி இந்த பெயர் வந்தது என்று பல நாள் நான் ஆராய்ந்திருக்கிறேன். இது பெரம்பூர், இது முக்கியமான ஒரு இடம். அருகாமையில்தான் சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்கிறது, பேசின் பிரிட்ஜ் இருக்கிறது. ஒரு வடசென்னை தான் இது. இங்கே ஏதோ ஒரு காலத்தில் பேப்பர் மில்ஸ் இருந்திருக்கிறது. அதனால்தான் இந்த பெயரையே இப்படி வந்திருக்கிறது. இந்த சாலை வழியாக சுமார் ஒரு 3 கிலோமீட்டருக்கு மேலாக சென்றால் ரெட்டேரி சென்று விடுவோம். அதையும் தாண்டி போனால் அங்கே எங்காவது இருக்கிறதா, அதாவது ரெட் ஹில்ஸ் போகிற வழியில் அல்லது அந்த சிறைச்சாலை இருக்கிறது அல்லவா, அந்த இடம் புழல், அதுவரை இருக்கும் என்று தான் நான் கருதுகிறேன். மிக நீண்ட சாலை, அதனால்தான் இந்த பேப்பர் மில் சாலை என்ற பெயரே வந்திருக்கும் ஒரு காரண பெயர்தான் என்று நான் கருதுகிறேன். இங்கே அருகாமையிலே ஒரு புத்தர் கோயில் இருந்தது. இந்த ஆம்ஸ்ட்ராங் என்ற ஒரு தலைவர், அவர் மறைந்து விட்டார். அப்பொழுது அவர் போனதுக்கு பிறகு அங்கே சென்றால் என்னால் புத்தரை பார்க்க முடியாது. மனதிலே இருக்கிறது, வணங்கி வருவேன், அதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. அதனால்தான் இந்த இடம் வரைக்கும் வந்து இப்படியே இதோ அருகாமையில்தான் இந்த மாதா கோயிலும் இருக்கிறது, ரயில்வே ஸ்டேஷனும் அருகாமையில் தான் இருக்கிறது. பெரம்பூர் பேருந்து நிலையமும் கொஞ்சம் உள்ளே போக வேண்டும். அங்கே ஒரு புத்தர் கோயில் இருக்கிறது. நான் வந்ததற்காகத்தான் இந்த பதிவு. ஏனென்றால் நான் எப்பொழுதெல்லாம் பெரம்பூர் வருகிறேனோ உடனே எனக்கு பழைய ஞாபகங்கள் வரும். சுமார் 50 வருடங்களாக இந்த பெரம்பூரில் நான் வசித்து வருகிறேன்.
பெரம்பூரில்தான் இந்த இடத்தில் மணலியில் வேலை பார்த்தேன். பிறகு வடபழனியில் வேலை பார்த்தேன். பிறகு வேளச்சேரியில் வேலை பார்த்தேன். குவைத் நாட்டில் வேலை பார்த்தேன். சிங்கப்பூரில் வேலை பார்த்தேன். கடைசியாக சென்னை மீனம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய உம்மிடி பங்கார் ஜுவல்லர்ஸ் கடையில் சில்வர் செக்ஷனில் வேலை பார்த்தேன். என்னை அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்தார்கள். ஒரு மாதம் அங்கே இருந்தேன். இப்படியெல்லாம் என்னுடைய பழைய நினைவுகள் அப்படியே நிழலாடிக்கொண்டே இருக்கிறது. உண்மையான இது நிழல் அல்ல, உண்மையான நிஜமாகவே மனதில் அலைப்போயுது. எனவே நண்பர்களே, வாழ்க்கை ஒரு நீரோட்டம்தான். தேங்கிவிட்டால் அது கடினமாகிவிடும். அந்த நீரோட்டத்தோடே நாமும் நடந்து கொண்டே போக வேண்டும். ஏனென்றால் நமக்கு அது இந்த நோய், பசி, இது போன்ற விஷயங்கள் நம்மளை நிறுத்திவிடும். அதையெல்லாம் கடந்து நாம் செல்ல வேண்டும் என்றால் மனதில் ஒரு வைராக்கியம் வேண்டும். நம்முடைய இலக்கை சென்றடைய வேண்டும் என்றால் எந்த சிரமம் வந்தாலும் அதை மனதில் வைத்து கொள்ளாமல் நாம் நம் பாதையில் நீ சென்று கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் எனது எண்ணமும் கூட. எங்கேயெல்லாம் நாம் நடந்து போகிறோமோ நம் பாதை யாருக்கும் தடங்களாக இருக்கக்கூடாது, நாமும் தடையாக இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். எல்லோருக்கும் நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. பெரம்பூரிலிருந்து பேப்பர் மில் சாலையிலிருந்து இரவு மணி 7:30.